நாங்கள் நேற்றைய நாளிலே அஹ், கிறிஸ்து எங்களை மன்னித்தது போல நாங்கள் மற்றவர்களை மன்னிக்க வேண்டும் என்று நாங்கள் நேற்று பார்த்தோம். ஆம், சில வேளைகளில் நாங்கள் நினைக்கலாம், ஆஹ், அவர்கள் இப்படி எனக்கு செய்துவிட்டு சென்று விட்டார்களே, நான் அதை எப்படி மன்னிப்பேன், அவர்கள் இவ்வளவு பெரிய டேமேஜை எனக்கு செய்துவிட்டு போய்விட்டார்கள், என் இருதயத்தை காயப்படுத்தி கீறி கிழித்து விட்டு போய்விட்டார்கள், நான் படும் வேதனை அவர்களுக்கு தெரியாது, நான் அப்படி வேதனைப்படுகிறேன் என்று நீங்கள் ஆஹ், ரொம்ப கவலைப்படலாம். ஆனால் கர்த்தர் எங்களோடு பேசுகிறார் மீண்டுமாக என்னவென்றால், கிறிஸ்து எங்களுக்கு எப்படி மன்னித்தாரோ அதே போல கர்த்தர் எங்களையும் அவர்களை மன்னிக்குமாறு இந்த வேதம் சொல்லுகிறது. அது மட்டுமல்ல, பாருங்க, இன்னும் ஒரு அருமையான வார்த்தை இருக்கிறது. நாங்கள் எங்கள் கடனாளிகளை மன்னித்தி மன்னித்தது போல எங்கள் கடன்களையும் மன்னியும் என்று ஒரு அருமையான வேத வார்த்தை இருக்கிறது. பாருங்க, நாங்க எத்தனை பாவங்கள் செய்திருக்கிறோம், தெரிந்து செய்திருக்கிறோம், தெரியாமல் செய்திருக்கிறோம், எத்தனையோ காரியங்கள் அத்துமீறுதல்கள் செய்திருக்கிறோம். ஆம், ஆனாலும் ஆஹ், இயேசுவானவர் அவை எல்லாவற்றையும் ஆஹ், மன்னித்து அந்த சிலுவையிலே நாங்கள் செய்த எல்லா பாவ சாபங்களையும் சுமந்து அவர் எங்களுக்காக மரித்து மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார் அல்லவா? அப்ப அவர் எங்களை மன்னிக்கும் போது ஏன் நாங்கள் மற்றவர்களை மன்னிக்க கூடாது? நாங்கள் அந்த பெரிய மன்னிப்பை பெற்றிருக்கிறோம். எங்கள் எல்லா காரியங்களுக்காக நாங்கள் செய்த காரியங்கள் எல்லாவற்றுக்கும் மன்னிப்பை பெற்றிருக்கிறோம். அப்படி பெற்று நாங்கள் நாங்கள் மற்றவர்களுக்கு மன்னிப்பை கொடுக்க நாங்கள் கவல் க- நாங்கள் மன்னிப்பை கொடுக்க நாங்கள் அதற்கு பாத்திரவாளிகளாக இருக்கிறோம். அவர்கள் என்ன துன்பங்கள் வேதனைகள் செய்திருந்தாலும், என்ன டேமேஜ்கள் உங்களோட வாழ்க்கையில செய்திருந்தாலும், கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடுங்கள். அவர் காரியத்தை அவர் இலகுவாக்குவார். அவர் உங்களுடைய இருதயத்தை இலேஸ் இல இலேசாக்குவார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்துவிடு, அவர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட மாட்டார். அவர் உங்கள் மேல் கரிசனை உள்ள தேவன் உங்களுக்காக இருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். அவர் எங்களை ஆற்றி தேற்றுகிற தேவன், எங்களை நடத்துகிற தேவன், என் கண்ணீருக்கு பதில் கொடுக்கிற தேவன். நிச்சயமாக உங்கள் கவலைகள் கண்ணீர்கள் எல்லாவற்றையும் காணக்கூடியவராயிருக்கிறார். அவர் மேல் பாரத்தை வைத்து விடுங்கள். ஆமேன். God bless you.